அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து கன்னியாகுமரிக்காக சன்ரைஸ் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். சன்ரைஸ் பார்த்துட்டு நம்ம அப்படியே திரும்பும்போது பார்த்திங்கன்னா, அங்கே ஒரு கப்பலில் வந்து சின்ன படகுல வந்து மீன் பிடிச்சி கரைக்கு திரும்பிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம அந்த படகுல என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்மளும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அந்த படகும் கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம கரையை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த படகுல வந்து நம்ம என்னென்ன மீன் இருக்குது, அந்த படகுலேருந்து எப்படி மீன் இறக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளும் இது வரைக்கும் இந்த படகுலேருந்து மீன் இறக்குறதோ எதுவுமே பார்த்தது கிடையாது. இன்றைக்கி தான் முதல் தடவை பார்க்குறோம். இந்த படகுனா சின்ன படகாக தான் இருக்குது. ஒரு வழியாக நம்ம படகை கரைக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம இப்போ வந்து அப்படியே பையை போய் பார்க்கணும். அந்த படகை வந்து இன்னும் தண்ணிக்குள்ளே தான் நிற்குது, கரைக்கு கொண்டு வரல. கரைக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த டிராக்டர் வச்சு தான் இழுப்பாங்களாம். இந்த டிராக்டரில் வந்து போய் அந்த ரோப் மாதிரி வச்சு அந்த படகை வந்து அப்படியே கட்டி கரைக்கு இழுத்துட்டு வருவாங்களாம். அதுக்கு தான் அந்த டிராக்டர் வருது. இப்போ இந்த டிராக்டர் பின்னாடி இருக்குல்ல, இதில் தான் அந்த ரோப் இருக்குது. அந்த ரோப்பை வச்சு தான் அந்த படகை வந்து கட்டி அப்படியே அவங்க வந்து இழுப்பாங்களாம். ஆனால் தண்ணி வந்து அதோடு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரை தான் இருக்குது. அதனால் படகு இங்கே வராது. தண்ணிக்குள்ளே வச்சு மீனை இறக்க முடியாது அப்படிங்கிறனால கரைக்கு வந்து படகு கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களாம். டிராக்டரை வச்சு தான் வந்து கரைக்கு இழுத்து கொண்டு வருவாங்களாம். இப்போ பாருங்கள், இந்த டிராக்டரை வந்து கரெக்டாக விட்டு அதுக்கப்புறம் அந்த ரோப்பை எடுக்க போகிறாங்களா ஒருத்தவங்க. இந்த ரோப்பை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியே இழுத்துட்டு அந்த படகுல போய் அவங்க அப்படியே கட்டுவாங்க பாருங்கள். இப்போ ஒரு வழியாக அந்த டிராக்டர்கிட்ட பார்த்திங்கன்னா ரோப்பை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோப்பை அப்படியே கொண்டு போகிறாங்களா படகுகிட்ட. அந்த படகுல வந்து அந்த ரோப்பை கட்டுவாங்க. கட்டினதுக்கப்புறம் அந்த டிராக்டர்லேருந்து அந்த இது சுற்றும் அந்த மிஷினு, அது சுற்ற சுற்ற பார்த்திங்கன்னா அந்த ரோப்பு மூலியமாக அந்த படகானது அப்படியே கரைக்கு இழுக்கும். அதில் இந்த கட்டுறாங்கல்ல படகுல, அதை கட்டி தான் அப்படி இழுப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் படகு வராது, எல்லாம் தண்ணி கிடையாதுல, கரை தான் எல்லாமே. கரையில் வந்ததுக்கப்புறம் அந்த படகுலேருந்து மீன் எல்லாமே இறக்குவாங்களாம் அவங்க வந்து. இப்போ அதுக்கு தான் அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க அது எப்படி தான் இழுக்கிறாங்கன்ட்டு. படகுல வந்து மாட்டிட்டாங்க ரோப்பை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கிறாங்க பாருங்கள் டிராக்டரை வச்சு. அப்படியே படகு அப்படியே மூவ் ஆகுது பாருங்கள். ஆனால் டிராக்டர் அப்படியே தான் நிற்கும். அது வந்து அந்த ரோப்பு சுற்ற சுற்ற அந்த படகானது அப்படியே முன்னாடி வந்துட்டுருக்கும். அந்த வந்துகிட்டே இருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் மேலே வர படகு வரும். அதாவது கரைக்கு வரை கொண்டு வந்து தான் அப்புறம் தான் மீன் இறக்குவாங்க. ஏன்னா திடீர்னு தண்ணி கிண்ணி வந்துட்டுனா அது இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் நல்லா இன்னும் மேலே வர கொண்டு வருவாங்க. இன்னும் கொஞ்சம் இழுப்பாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் மேலே வர வந்ததுக்கப்புறம் தான் அந்த மீனை இறக்குவான்னாங்க.
கரைக்கு வந்துட்டு படகு இங்கே பாருங்கள். படகுல வந்து இந்த மாதிரி மீன் தான் இருக்குது. ஆனால் நம்ம நினச்சது வந்து நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் எல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது. இந்த மீன்லாம் வந்து என்ன மீன் தெரில, அநேகமாக சால மீன் நினைக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்குது. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வலையில் பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி மீன் தான் மாட்டிருக்குது. நம்ம ஆனால் பெரிய சைஸாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் எல்லாம் சின்ன சைஸாக இருக்குது. ஆனால் நல்லா அவங்க வலை ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது. இன்னும் வலைக்குள்ளேயும் நிறைய மீன் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா வெளியில் உதறி அப்புறம் தான் எடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பக்கம் தார்ப்பா போடுறாங்களா, அதில் தான் வந்து காய வைப்பாங்க அந்த மீனெல்லாம் எடுத்து உதறி. இந்த அவங்க எடுத்தாங்களா வலையிலேருந்து மாட்டி இந்த மீனெல்லாம் அந்த வெள்ளை கலரில் தெரியல எல்லாமே மீன் தான். அந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் மீன் தான். இந்த மீனை அப்புறம் அப்படியே அவங்க வந்து உதறுவாங்க வலையிலேருந்து. அது அப்படியே கீழே வந்து தார்ப்பாயில் கிடக்கும். அவங்க அப்புறம் அதை எடுத்து கூடையில் வச்சு அவங்க வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க. எல்லாமே ஆனால் சின்ன மீன் தான், சால மீன் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மீன் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில பேர் என்னன்ட்டு. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க, உதறுதாங்க.
உதறுதாங்க, நம்ம மேலே வர தெரிக்கிற மாதிரி இருக்குது.
அதுதான் அழகா தெரியுது.
ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்ததென்றால் உம்முடைய இரக்கத்தினால் அவர்களை கொள்ளும். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்தின் முன்பாக இருந்து கொண்டு பரிந்து பேசுகின்ற பாபுரன் உம்முடைய அவர்களுக்கு தருகிறார். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளை இறந்தோர் அனைவரையும்
.